இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனியா டிவியில் நீதிஸ் குடும்பத்தை பற்றி சொல்கிறத பார்த்த ஈஸ்வரி இவ எதுக்குடா இப்படி செய்துட்டு இருக்கான்னு சொல்லி கோபியை பார்த்து கேட்கிறார். மேலும் உடனே இனியாவை போய் கூட்டி கொண்டு வர சொல்கிறார். இதனை தொடர்ந்து இனியா வீட்டை வந்ததை பார்த்த கோபி டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்னு சொல்கிறார். இனியா அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்புகிறார். இதனை தொடர்ந்து இனியா டாடி சொன்ன மாதிரியே அமைதியாக இருக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனால் என்னால் முடியலைன்னு சொல்கிறார். மேலும் அந்த குடும்பம் பண்ண துரோகம் தான் எனக்கு நினைவில் இருக்குன்னு சொல்கிறார் இனியா. பிறகு ஜெனி செழியனுக்கு போன் பண்ணி சுதாகர் டிவியில் இனியாவை பற்றி கதைக்கிறாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட செழியன் உடனே டிவியை ஆன் பண்ணி பார்க்கிறார். பிறகு சுதாகர் கதைக்கிறத கேட்ட குடும்பம் வந்து ஷோக் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து இனியா பாக்கியாவை பார்த்து சுதாகர் வந்து ரொம்ப கேவலமாக போயிருக்கிறாருன்னு சொல்கிறார். அதுக்கு வந்து பாக்கியா கேவலமானவங்க அப்படித்தான் பேசுவாங்கன்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் இனியா சுதாகர் குடும்பத்தை பற்றி வந்து ஐஜி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னு வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறார். அந்த விஷயம் வந்து சுதாகருக்கும் தெரிய வர அவர் வந்து குடும்பத்தோட வந்து வெளியூருக்கு போகிறார். பிறகு போலீஸ் சுதாகர் வீட்டை போய் ஆட்கள் யாரும் இருக்கணுமான்னு சொல்லி தேடுறாங்க. அதனை அடுத்து போலீஸ் இனியாவுக்கு போன் எடுத்து அவங்க இங்கே யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இனியா கோவப்படுகிறார். பிறகு சுதாகர் கோபியை ரோட்டில் பார்த்து உங்கள் பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ண சொல்லி மிரட்டுகிறார். அதை கேட்ட கோபி இப்போ போலீஸுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி கால் பண்ண போகிறார். அப்படியே ரெண்டு பேரும் வந்து அடிபடுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.